அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையின் முதல் பகுதி. ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகள் ஆனார்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் கடவுளின் வார்த்தைகளை மீறி செயல்படுவதுதான் பாவம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். கடவுளுக்கு கீழ்ப்படிய மறுத்து கடவுளின் வார்த்தைகளை மீறி செயல்படுவதுதான் பாவம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். திரு சட்டத்தை மீறுவதே பாவம். பாவம் செய்யும் அனைவரும் திரு சட்டத்தை மீறி செயல்படுகிறார்கள் என்று புனித யோவான் தான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். புனித யோவான் இங்கு திரு சட்டம் என்று சொல்லும் போது அவர் கடவுளின் கட்டளைகளை குறித்தே பேசுகிறார். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளுக்கு கீழ்ப்படிய மறுத்து கடவுளின் வார்த்தைக்கு எதிராக நாம் செயல்படுகிற போது இந்த உலகில் நாம் பாவம் செய்கிறோம், கடவுளின் ஆசீரை இழந்து நிற்கிறோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. தங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று இஸ்ரவேல் மக்கள் கேட்டது கடவுளின் இதயத்துக்கு ஏற்காத ஒரு செயலாக இருந்த போதும் கடவுள் இஸ்ரவேல் மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சவுலை இஸ்ரவேல் மக்களின் அரசராக ஏற்படுத்துகிறார். சவுல் இஸ்ரவேல் மக்களின் அரசரான பிறகு கடவுள் சவுலுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். சாமுவேல் இறை வாக்கினர் வாயிலாக கடவுள் சவுலுக்கு ஒரு கட்டளை கொடுப்பதாக சாமுவேலின் முதல் புத்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் சவுல் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுத்து கடவுளின் வார்த்தையை மீறி செயல்பட்டு கடவுளின் சினத்திற்கு ஆளானார் என்று சொல்லி சாமுவேலின் முதல் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மீண்டும் கடவுள் சாமுவேல் இறை வாக்கினர் வாயிலாக சவுலுக்கு ஒரு கட்டளை கொடுப்பதாக சாமுவேலின் முதல் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இங்கும் கூட சவுல் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுத்து கடவுளின் வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டு கடவுளுக்கு மன வருத்தம் கொடுத்ததாக சாமுவேலின் முதல் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இஸ்ரவேலின் அரசர் சவுல் இரண்டு முறை கடவுளின் வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டு கடவுளின் சினத்திற்கு ஆளானதால் கடவுள் சவுலை இஸ்ரவேல் அரசரின் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு சவுலுக்கு பதிலாக கடவுள் தாவீதை நியமிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்படும் போது நாம் பாவம் செய்து கடவுளின் ஆசிரை இழந்து நிற்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சாமுவேல் இறைவாக்கினர் சவுலை பார்த்து சொல்லுவார், நாம் செலுத்துகிற எரி பலிகள் பிற பலிகளை விட நாம் கடவுளின் குரலுக்கு கீழ்ப்படிவதுதான் கடவுளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது என்று சொல்லி சாமுவேலின் முதல் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இறை வார்த்தையில் சாமுவேல் இறைவாக்கினர் சவுலை பார்த்து சொல்லுவார், நாம் செலுத்துகிற எரி பலிகள் வேறு பலிகளை விட கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதான் மேலானது, அது கடவுளுக்கு உகந்தது, அது கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது என்று மறைநூல் அறிஞர் சொல்வதாக புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செலுத்துகிற புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகளை விட கடவுளின் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான் அது கடவுளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது, அது கடவுளின் இதயத்துக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு நாளும் புகழ்ச்சி பலிகளை, நன்றி பலிகளை கடவுளுக்கு செலுத்தி வாழுகிற நாம் அவர் குரலுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக் கொள்வோம். ஏன் என்று சொன்னால் நாம் செலுத்துகிற புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகளை விட நாம் கடவுளின் குரலுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதான் கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவதாக, கடவுளின் இதயத்துக்கு உகந்ததாக இருக்கிறது என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு புகழ்ச்சி பலி, நன்றி பலிகளை செலுத்தி வாழுகிற நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளின் குரலுக்கு கீழ்ப்படிந்து இந்த உலகில் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக்கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே. உமக்கு மகிழ்ச்சி தருவது எது? நாங்கள் செலுத்துகிற புகழ்ச்சி பலிகளா, நன்றி பலிகளா, அல்லது உமக்கு மகிழ்ச்சி தருவது எது? உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதா என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய குரலுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளை இந்த உலகில் கடைபிடித்து உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போதும் அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.